வணக்கம் மக்களே. நிறைய நண்பர்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நான்வெஜ்ஜில் வந்து மீன் வந்து ரொம்ப விரும்பி எடுத்துக்குவாங்க. இந்த மீன் வந்து ரொம்ப அழகான ஒரு விஷயம். ரஜினிகாந்த் வந்து ஒரு படத்தில் சொல்கிற மாதிரி அந்த மீனில் என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்பாரு. அது மாதிரி மீனை வந்து அழகாக ஆசையாக வளர்க்குறவங்களும் இருக்காங்க. ஆனால் அது ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் அந்த மீனை வந்து நம்ம <clears throat> உணவாக எடுத்துக்கும் பொழுது எந்த மாதிரி எடுத்துக்கிறது நல்லது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அந்த மீனை வந்து ரொம்ப ஃப்ரை பண்ணி ஃப்ரை பண்ணி எடுக்கும் பொழுது அதில் இருக்கக்கூடிய அந்த ஒமேகா சத்துக்கள் எல்லாமே வந்து குறைஞ்சிருதுங்க. அதுக்கு மாறா கொழுப்பு சத்துக்கள் தான் அதிகமாகுது. மீன் ரொம்ப விரும்பி சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப வந்து அடிக்கடி வந்து ஃப்ரை பண்ணி மீனை வந்து எடுக்காதீங்க. ஏன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த ஒமேகா சத்துக்கள் எல்லாமே வந்து குறைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலாக உங்களுக்கு கொழுப்பு அளவு தான் வந்து அதிகமாகும். அதனால மீனை வந்து ஃப்ரை பண்ணி சாப்பிட்றதுக்கு பதிலாக குழம்புல போட்டு பாயில் பண்ணி எடுக்கும் பொழுது அந்த ஒமேகா சத்துக்கள் வந்து அதில் அப்படியே இருக்குங்க. அதனுடைய அந்த கொழுப்பு அளவும் வந்து கம்மியாக இருக்கிறதுனால எந்த விதமான பிரச்சனையும் வராமல் உங்களுக்கு சத்துக்கள் மட்டும் கிடைக்கும்.